ஹாய், நம்ம எல்லாத்தையுமே ஏர்க்ராஃப்ட்னு தான் சொல்கிறோம், சொல்லணும்னு சொல்கிறோம். ஆனால் ஏன் வானத்தில் பறக்கிறத ஏரோப்ளேன்னு சொல்கிறோன்னு தெரியுமா? அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஏர்க்ராஃப்ட்ஸை ரெண்டாக பிரிப்பாங்க. Lighter than air aircraft, heavier than air aircraft. Lighter than air aircraft அப்படின்னா என்னென்னா, எதெல்லாம் கேஸை யூஸ் பண்ணி பறக்குதோ அதெல்லாம் லைட்டர் தேன் ஏர் ஏர்க்ராஃப்ட். அதாவது எடுத்துக்காட்டாக hot air balloons, blimps, balloon. ஏன் நம்ம வீட்டில் விளாட்ற, நம்ம சாதாரணமாக விளாட்ற பலூன் கூட லைட்டர் தேன் ஏர் ஏர்க்ராஃப்ட் தான். அதே போல் ஹெவியர் தேன் ஏர் ஏர்க்ராஃப்ட் அப்படின்னா எதெல்லாம் வந்துட்டு ஏரை ஸ்டோர் பண்ணாமல் இல்லைன்னா கேஸஸை யூஸ் பண்ணாமல் பறக்குதோ அதெல்லாம் ஹெவியர் தேன் ஏர் ஏர்க்ராஃப்ட். அதை ரெண்டாக பிரிப்பாங்க, powered aircraft, non powered aircraft. அதாவது பவர்ட் ஏர்க்ராஃப்ட் அப்படின்னா எதெல்லாம் இன்ஜின் யூஸ் பண்ணி பறக்குதோ அதெல்லாம் powered aircraft. Non powered aircraft அப்படின்னா எதெல்லாம் இன்ஜின் யூஸ் பண்ணாமல் பறக்குதோ அதெல்லாம் non powered aircraft. Non power aircraft example gliders, kites. இதெல்லாம் இன்ஜின் இல்லாமல் ஏரை யூஸ் பண்ணி பறக்குது. அதனால தான் அதெல்லாம் நான் பவர்ட் ஏர்க்ராஃப்ட். இப்போ பவர்ட் ஏர்க்ராஃப்டையே மூணாக பிரிப்பாங்க. ஆர்னிதாப்டர்ஸ், அதாவது எதெல்லாம் பேர்ட்ஸ் மாதிரி ஷேப்பில் விங்ஸை ஃப்ளாப் பண்ணி பறக்குதோ அதெல்லாம் ஆர்னிதாப்டர்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பில்ட் பண்ணது எல்லாமே ஆர்னிதாப்டர்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து ரோட்டாரஸ், எதெல்லாம் மேலே பிளேட்ஸ் வச்சு சுற்றுதோ அதெல்லாம் ஆர்னிதாப்டர்ஸ். அதாவது ஹெலிகாப்டர் இதில் தான் வரும். அடுத்து ஏரோப்ளேன், இதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்டா நம்ம ஏரோப்ளேன்னு சொல்ல போகிறோன்னு. எதெல்லாம் விங்ஸை ஒரே ஆட்டாமல் அப்படியே வச்சு பறக்குதோ அதெல்லாம் ஏரோப்ளேன்னு சொல்கிறோம். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம ஏன் ஃப்ளைட்டெல்லாம் ஏரோப்ளேன் அப்படின்னு சொல்கிறோன்னு. அதே போல் பேப்பர் பிளேன் பறக்கிறதுக்கு மொத்தமாக ஒரு ஏரோப்ளேன் பறக்கிறதுக்கு 4 ஃபோர்ஸஸ் யூஸ் ஆகும். ஒரு பேப்பர் பிளேன் பறக்கிறதுக்கு 3 ஃபோர்ஸஸ் யூஸ் ஆகும். இப்போ நான் 4 ஃபோர்ஸ் பற்றியும் சொல்லுவேன். எந்த ஃபோர்ஸில் வந்துட்டு நீங்களே கடைசியில் சொல்லிடுவீங்க எந்த ஃபோர்ஸ் பேப்பர் பிளேனில் ஆக்ட் ஆகாதுன்னு. First lift force. எக்ஸாம்பிளுக்கு ஃப்ளைட் கொஞ்சம் தூரம் வானத்தில் பறக்கிறதுக்கு, அதாவது இதை ஃப்ளைட்டுன்னு வச்சோன்னா ஃப்ளைட்டோட மேலே லிஃப்ட் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். அதுதான் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு வானத்தில் பறக்க ஹெல்ப் பண்ணுது. அடுத்து வெயிட் ஃபோர்ஸ், அது எப்பயுமே லிஃப்ட் ஃபோர்ஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கும். அப்போனா ஃப்ளைட்டோட அடியில் இருக்கும். அதாவது கொஞ்சம் இந்த வேர்ல்டில் கிராவிட்டி இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அதுதான் இந்த வெயிட் ஃபோர்ஸ் தான் ஃப்ளைட்டு நம்ம லேண்ட் பண்ணும்போது நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து ட்ராக் ஃபோர்ஸ், அதாவது நம்ம எப்பயுமே சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது உனக்கு நம்ம மேலே காற்று பட்டு அப்படியே நம்ம பின்னாடி இழுக்கிற மாதிரியே இருக்கும். அது எதெல்லாம் நடக்குதுன்னா அந்த ட்ராக் ஃபோர்ஸ்னால தான் நடக்குது. அடுத்து த்ரஷ் ஃபோர்ஸ். த்ரஷ் ஃபோர்ஸ் எப்போ நடக்கும்னா இன்ஜின் இருந்தால் தான் த்ரஷ் ஃபோர்ஸ் நடக்கும். இன்ஜின் இல்லைன்னா த்ரஷ் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகாது.
இப்போ நம்ம பேப்பர் பிளேனில் லிஃப்ட் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது. கொஞ்சம் தூரம் பிளேன்னு சொல்லக்கூடாது, கிளைடரில், நம்மளோட கிளைடரில் கொஞ்சம் தூரம் இப்படி கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு இந்த லிஃப்ட் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது. அது வந்து ஸ்மூத்தாக லேண்ட் ஆகிறதுக்கு வெயிட் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது. அது இந்த காற்றை பிளந்து கொண்டு போகிறதுனால ட்ராக் ஃபோர்ஸ் ஒர்க் ஆகுது. ஆனால் இங்கே இன்ஜின் இல்லை, அதனால் த்ரஷ் ஃபோர்ஸ் ஒர்க் ஆகலை. இப்போ உங்களுக்கு சொல்லணுன்னா இங்கே மேலே போகும்போது லிஃப்ட் ஃபோர்ஸ், அடியில் லேண்ட் ஆகும்போது வெயிட் ஃபோர்ஸ், இந்த போகும்போது ட்ராக் ஃபோர்ஸ். இங்கே இன்ஜின் எங்கேயுமே இல்லை, ஏன்னா நம்ம கிளைடர்ஸில் இன்ஜின் இருக்காது. அதனால தான் இதில் த்ரஷ் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகலை. இப்போ நம்ம ஸ்பாலோ பிளேன் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸ்மூத்தாக போயிடுச்சு. Thank you.